வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு தபுதாரன், அத்தியாயம் பதினைந்து. வசந்தனும் ரேவதியும் தாரங்கனுடன் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் வந்து இறங்க சென்னையின் நகர வாசனை ஏனோ அவருக்கு பழைய நினைவுகளை கிளறிவிட்டது. முதன் முதலில் இந்த ஊருக்கு வந்தபோது இருந்ததற்கும் தற்போது இருக்கும் வேகத்திற்கும் அநேக வித்தியாசங்கள் அவருக்கு தெரிந்தது. சென்னை வாழ்க்கையை அவர் விட்டு விட்டு வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது என்றாலும் அவர் உண்மையில் வாழ்ந்த தருணங்களின் எச்சம் அவரை இதமாக வருடிவிட்டு சென்றது. ஒரு புன்னகை முகத்துடன் இறங்கியவர், வசந்தா, நம்ம எங்க போகணும் என்று கேட்டார். நந்த பார்க்க போகணும் தாத்தா, அங்கதான் விழா நடக்குது, சாயங்காலம் ஆறு மணி போல வர சொல்லியிருக்காங்க என்றார். அப்படின்னா அது வரைக்கும் என்னங்க பண்றது என்றாள் ரேவதி. அங்கேயே ஏதாச்சும் ஹோட்டல்ல ரூம் போட்டுக்கலாம் ரேவா, வாடகை கார் எடுத்துட்டு வரேன், நீங்க நில்லுங்க என்று ரயில் நிலையத்தின் நுழைவு வாயிலில் அவர்களை விட்டுவிட்டு சற்றே வெளியே வந்து வாடகை வாகனம் பிடித்து வந்தவரிடம் தாரங்கன், வசந்தா வெப்பேரி போலாமா என்றார். வெப்பேரியா? அங்க யார் தாத்தா இருக்கிறா என்றாள் ரேவதி. அங்கேதான் இருந்தோம், அதான் கடைசியா ஒரு தடவை பாத்துக்கலாம்னு என்று அவர் சொல்ல, போகலாம், அதென்ன கடைசியா, தேவையில்லாத பேச்சு பேசாம வாரும் என்று வசந்தன் அவரை வெப்பேரி அழைத்து சென்றான். எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு மிக அருகிலேயே இருக்கும் வெப்பேரிக்கு மூவரும் கிளம்ப சாலையில் அதிகமான நெரிசல் இருந்தது. கொஞ்சம் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்த சாலைகளின் மேல் தாரங்கன் பார்வை பதிந்திருக்க, எங்க தாத்தா போகணும் என்று பின்பக்கம் திரும்பி கேட்டான் முன்னே ஓட்டுநருடன் அமர்ந்திருந்த வசந்தன். வெட்டினரி ஹாஸ்பிட்டல் போ என்றார் பார்வையை அவன் பக்கம் திருப்பாமலே. வாகனம் அங்கிருந்து மெது மெதுவாக அவர் சொன்ன மருத்துவமனைக்கு செல்ல அதை பார்த்தவர், ஜெயின் காலேஜ் போக சொல்லு என்றார். என்ன சார், ஊரை சுத்தி பார்க்க வந்திருக்கீங்களா? பீச் போனா நல்லா இருக்கும் சார் என்றார் ஓட்டுநர். இல்ல சார், இங்கதான் தாத்தா இருந்தாரு, அதான் பார்க்கலாம்னு என்று வசந்தன் சொல்ல ஜெயின் கல்லூரி வந்தது. இங்கேதான் அவ படிச்சு முடிச்சா என்று அவர் புன்னகையோடு சொல்ல, அப்ப மதுரையில படிக்கலையா தாத்தா என்று வசந்தன் கவனம் இல்லாமல் கேட்டு நாக்கை கடித்து கொண்டான். அவளை கட்டிக்கிட்டு இங்க கூட்டியாந்துட்டேன், அதுக்கப்புறம் இங்கேதான் படிச்சா என்றார் கல்லூரியை பார்த்தபடி. நிறைய மாறியிருந்தது என்றாலும் அவரது நினைவடுக்குகள் இன்னும் பசுமையாய் அந்த சுற்றத்தை காண்பித்தது. கிளம்புமா தாத்தா என்றான் வசந்தன். உங்க வீடு எங்க தாத்தா இருந்துச்சு என்று ரேவதி கேட்க, தினத்தந்தி ஆபீஸுக்கு போப்பா, அதுக்கு பின்னாடிதான் இருந்தேன், இப்ப எப்படி இருக்குன்னு தெரியல என்றார். அவரது நினைவுகள் கூட அந்த நாட்களுக்கு பின்னோக்கி சென்றது.
தபுவை அழைத்து வந்த ரங்கன் குடியிருந்தது தினத்தந்தி அலுவலகத்திற்கும் அதற்கு பின்னே இருந்த காவல் ஆணையர் அலுவலகம், office of commissioner of police அருகில் என்றாலும் அவன் பெரிதாய் அலட்டிக் கொள்ளவில்லை. அது ஒரு சின்ன குடியிருப்பு பகுதிதான் என்றாலும் அவன் சந்திரகாந்த் பார்வையில் இருக்கிறான் என்று உணர்த்துவதற்காக அவனை அவர் அங்கே தங்க ஏற்பாடு பண்ணினார். ஆனால் வாழ வேண்டும் என்ற முடிவுடன் வந்தவனுக்கு தன்னை பின்னே இழுக்கும் நினைவுகள் காரியங்கள் எதிலும் மனதில் லயிக்கவில்லை. அவனுக்காக வேண்டிய காரியங்கள் ஏராளம் இருந்தது. அடுத்த நாளே தபுவை அழைத்துக் கொண்டு போய் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தவன் அதற்கடுத்த நாள் அவளை அவர்கள் வீட்டிலிருந்து சற்று தொலைவில் இருந்த ஜெயின் பெண்கள் கல்லூரிக்கு அழைத்துச் சென்றான். அவன் எங்கே அழைத்து செல்கிறான் என்று கூட கல்லூரி வாசல் வரும் வரை அவன் சொல்லவில்லை. அவன் கையில் வைத்திருந்த மஞ்சள் பையும் எதற்கு என்று தெரியாமல் அவனோடு ஏதோ வேலை தேடி போகிறோம் என்று நினைத்தாள். இங்கனையா என்று அவனை கேள்வியாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்தாள். வாபுல போவோம் என்று அவளை அழைக்க, என்னோட சர்டிபிகேட் எதுவுமே இல்லையே, நாம முன்னையே வாங்கியிருக்கலாம், எனக்கு யோசனையே இல்லையே என்றாள் ஆதங்கமாக. அதெல்லாம் இருக்கு, வா போலாம் என்று அவளை அங்கே அழைத்துச் சென்றான். சந்திரகாந்த் கொடுத்த கடிதம் மற்றும் கல்லூரியில் கொடுத்த கடிதம் கொண்டு அவளை சேர்த்து கொள்ள சந்தோஷத்தில் தபுவிற்கு கண்கள் கலங்கிவிட்டது. வீடு வந்து சேர்ந்த நொடி அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். ஏனென்றால் அவர்கள் திருமணம் முடிந்த பின் அவள் கல்லூரி செல்லவில்லை. அவன் சில காரணங்களுக்காக அவள் போவது நல்லதல்ல என்று நினைத்திருக்க, அவளோ திருமண விஷயம் கல்லூரியில் தெரிந்து அங்கே எப்படி நடந்து கொள்வார்களோ என்று பயந்ததால் போகவில்லை. ரங்கனுக்கும் அது சாதகமாக இருக்க அவனும் அப்படியே விட்டுவிட்டான். ஆனால் அவனது திட்டத்தின்படி அவனே நேரடியாக சென்று கல்லூரியில் அவளது சான்றிதழ்கள் மற்றும் கடிதம் எல்லாமே வாங்கி பத்திரப்படுத்தி வைத்திருந்தான் என்பது தபுவிற்கு தெரியாது. இதெல்லாம் எப்ப வாங்குனீங்க? என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே என்றாள் குரல் கமர. நீ தான் படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டியப்ல, அதனால மொத வேலையை அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். இந்த காலேஜுக்கு பக்கத்திலேயே வீடு இருக்கட்டும் தான் இங்க வீடு பார்த்துருக்கு. ஆனா காசு வேணுமே, நம்மளே என்ன பொழப்ப தேடிக்கலையேங்க, ஏன் நீங்க வீண் செலவு செய்றீங்க? தேவையான பணத்தை சம்பாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். பாவத்துல சம்பாரிச்ச காசு தான், இல்லைன்னு சொல்லல. நீ படிச்ச நாலு பிள்ளைகளுக்கு உதவுனா எல்லாம் புண்ணிய கணக்குல சேர்ந்துரும். நீ நாளையிலிருந்து படிக்கப்போ, நான் வேலைக்கு போயிருவேன், சரியா என்று அவளை கேட்க, ம், என்ன பிள்ளை சத்தமே காணோம்? ஒன்னும் இல்லை. ஒன்னும் இல்லைன்னா உங்களை கட்டிக்கவா அவ்வளோ யோசிச்சேன்னு இருக்கு என்று இன்னும் அவனுக்குள் புதைந்து போனாள். அந்த வார்த்தையில் அவனுக்கு இருந்த கவலைகள் எல்லாம் காற்றில் பறந்தது. ரங்கன் சொல்லியது போல தபு தான் விட்ட படிப்பை தொடர்ந்தாள். அவனும் வெப்பேரியில் ஒரு செருப்பு கடையில் வேலைக்கு சேர்ந்தான். வெகு நாட்கள் வரை அவளுக்கு தெரியாமல் இருக்க ஒரு நாள் அவன் அப்படி என்னதான் வேலை செய்கிறான் என்று கேட்டே விட்டாள். எப்படியெல்லாமோ அதிகாரத்தோடும் பணத்தோடும் செழிப்போடும் இருந்தவன் செருப்பு கடையில் வேலை செய்கிறானே என்று தெரிந்து கொண்டவள் அவனுக்கு உதவுவதாக எண்ணி அருகிலேயே இருக்கும் வீடுகளில் வீட்டு வேலைக்கு செல்ல ரங்கன் அவளை அதற்கு அனுமதிக்கவில்லை.
ஏன் புள்ள வேலைக்கு போற? என் மேல நம்பிக்கை இல்லையா என்றான் அவள் வீட்டுக்குள் வந்த நொடி. ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? செருப்பு கடையில வேலை பார்த்து கஷ்டப்பட்டு தானே எனக்கு சோறு போடுறீங்க. நான் என்னால முடிஞ்சதை செய்யக்கூடாதா? நீ படிச்சாலே போதும், நமக்கு நல்லது நடக்கும். சுத்தி உள்ளவங்களுக்கும் நல்லது நடக்கும்டி. நான் ஒன்னும் இப்படியே இருக்க போறதில்ல. கொஞ்ச நாள் போனா நானும் கடை வைப்பேன். எனக்கும் தொழில் கத்துக்கணும்ல, அதுக்கு தான் போறேன் என்று அவளை சமாதானம் செய்தான். ஆனா ஆனாவும் இல்ல ஆவணாவும் இல்ல, நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே. உதவியா? நானா? ஆமா, நம்ம வார்டுல புதுசா அடையாள அட்டை கொடுக்குறாங்க, நம்மளும் வாங்கணும்ல, அதுக்கு படிவம் வாங்கிட்டு வந்தேன். இதை பாரு, இதை என்ன செய்யணும் படிச்சு சொல்ல, அப்படியே என் பேரை மாத்துறேன் என்று கேட்க, பேரை மாத்தணுமா? ஏங்க? பழைய அடையாளம் எதுவும் வேணாம்னு நினைச்சேன் பிள்ள. நம்மளை தேடி யார் வருவான்னு இதெல்லாம் மாத்துறீங்க? வருவாக என்றான் புன்னகை மாறாமல். ஐயோ, அப்படின்னா நம்ம என்றவளை இடைமறித்து, ரொம்ப யோசிக்காத, இப்போதைக்கு ஒரு நல்ல பேரா மட்டும் யோசி. உம் தாரங்கன், உங்க பழைய பேரு அதிலே இருக்கும்ல, உங்களுக்கு இந்த பேர் சம்மதமா? தாரங்கனா அப்படின்னா? தாரங்கம்னா வாள்னு அர்த்தம். உங்க பார்வை கூட கத்தி மாதிரி தான் இருக்கும், எதுவும் மறைக்க முடியாது. உம் சரிதான், உன் இஷ்டம், ஏதோ ஒண்ணு என்று சிரித்து கொண்டான். அன்றிலிருந்து அவன் தாரங்கனாக மாறிப்போனான். ரங்கன் இனிமேல் தாரங்கன். தபுவின் வாழ்க்கை ஒரு தெளிந்த நீரோடை போல சென்றது. தாரங்கனுக்கு தபு மட்டுமே பிடிமானம், தபுவிற்கு தாரங்கன் மட்டுமே ஆதாரம். கிட்டத்தட்ட அவர்கள் மெட்ராஸ் வந்து ஆறு மாதங்கள் சென்ற பிறகு ஒரு நாள் தாரங்கன் வீடு வந்த சமயம் அவனுக்கு ஒரு செய்தி காத்திருந்தது. ரங்கனும் தபுவும் இறந்து விட்டதாக கிட்டத்தட்ட எல்லோருமே நம்பிக்கொண்டிருக்க யார் காரணம் என்ற கேள்வி அனைவர் மனதிலும் தொக்கி நின்றது. காவல்துறைதான் அவனை முடித்து விட்டது என்று எல்லோரும் நினைக்க, காவல்துறை பக்கமோ அவனது இருள் உலகமே அவன் மாட்டிக்கொண்டால் ஆபத்து என்று நினைத்து முடித்திருக்கும் என்று நம்பியது. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்று சொல்ல மொத்தத்தில் இரண்டு உயிர்கள் இப்போது இல்லை என்று வருந்தியவர்கள் கண்மணி அக்காவும் தபுவின் குடும்பத்தினரும் தான். இரண்டு நாளுக்கு ஒரு முறை இக்பார் ரங்கனின் கூட்டாளிகளை சந்தித்து ஏதேனும் தகவல் கிடைத்ததா என்று விசாரிப்பான். அவர்கள் எல்லோருமே காவல்துறையின் மேல்தான் கையை காட்டினார்கள். சந்திரகாந்த் வீடு வரை வந்து ரங்கனை மிரட்டிச் சென்றது கிட்டத்தட்ட அங்கிருந்த அனைவருக்குமே தெரியும் என்பதால் அவர் மேல்தான் முழு கோபமும் இருந்தது. தபுவின் பெற்றோர் கூட மகளை இழந்ததை நினைத்து அழுது ஓய்ந்து போயினர். இக்பார் அடிக்கடி வந்து தங்களை விசாரிப்பதை எண்ணி இலகிய ரங்கனின் கூட்டாளி அவனை கண்மணி அக்காவின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். யார்பா சின்ன பையனா இருக்கே, என்னப்பா விஷயம் என்று அவனை வரவேற்றார் கண்மணி அக்கா. நான் நான் இக்பார். ரங்கமாமா பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க. அவங்க இங்க அடிக்கடி வருவாங்களாமே, அவங்க கூட்டாளி சொன்னாரு.
ரங்கனும் தபுவும் இறந்துட்டாங்களே, உனக்கு தெரியாதாப்பா? ரங்கனை உனக்கு எப்படி தெரியும்?
என்றார் ரங்கன் பற்றி பேசியவுடன் அழுது கொண்டே. அவங்கதே எங்க அக்காவை கட்டிக்கிட்டாங்க, எங்க வீட்டுக்கு கூட வந்தாங்க, என்கிட்ட தனியா நிறைய பேசியிருக்காங்க என்றதும் கண்மணி அக்காவிற்கு ஆச்சரியம் தாளவில்லை. இந்த ரங்கன் தபுவை கரம் பிடிக்கும் முன் எத்தனை வேலை பார்த்திருக்கிறான் என்று யோசித்தார். உனக்கு ரங்கனை தெரியுமா? என்னப்பா சொல்ற ம், மாமான்னு கூப்பிட சொல்லுவாங்க, அக்காவை விரும்புறதா சொல்லுவாங்க. முதல்ல எனக்கு பிடிக்கல, அப்புறம் அது அக்காவோட விருப்பம்னு விட்டுட்டேன். ஓஹோ, உன்னை எங்கே வந்து பார்த்தா? எங்க பள்ளியோட முன்னாடி எல்லா பையனோட அவர் கூட பேசாதன்னு சொல்லுவாங்க, அவர் பெரிய ரவுடின்னு சொல்லுவாங்க. அதனால மொய பயந்தேன், அப்புறம் பழகிருச்சு. ரங்கனும் தபுவும் நல்லா வாழுவாங்கன்னு தான் நான் நினைச்சேன் தம்பி, இப்படி செத்து போவாங்கன்னு நான் நினைக்கலையே என்று அவள் இன்னும் அழுதாள். உங்ககிட்ட மாமா எதுவுமே சொல்லிட்டு போகலையா? அப்படின்னா என்ன தம்பி கேக்குற, எனக்கு புரியலையே. இல்ல, மாமா எதுவும் சொல்லிட்டு போகலையான்னு கேட்டேன். அவனை கடைசி அவன் கல்யாணத்தன்னைக்கு கோயில்ல பார்த்தேன், ஆனா அதுக்கு பிறகு பார்க்கலையே. நல்லா யோசிச்சு சொல்லுங்கக்கா, அவங்க ஒண்ணுமே சொல்லலையா என்றதும் மூக்கை உறிஞ்சியபடி யோசித்தவர் புருவங்களை முடிச்சிட்டு கொண்டு இக்பாரை பார்த்தார். கோட் ஷூட்டுடன் கம்பீரமாக கிளம்பி நின்ற சுல்தான் ரேகாவை கூட அழைத்து செல்வதற்கு தயாராக காத்திருந்தான். தனது மாளிகையின் வரவேற்பறையில் நடுநாயகமாக சோஃபாவில் அமர்ந்திருந்தவன் வெற்றியை அழைத்தான். வெற்றி, இங்கதானா இருக்கேன்? எத்தனை மணிக்கு? எட்டு மணி தாராளம்னா. வெதர் எப்படி இருக்கு? All set. வேற எதுவும் இல்லனா பிரகாசமா இருக்கு என்று புன்னகைத்தான். That's good என்று புன்னகைத்தான் சுல்தான். அத்தியாயம் பதினாறு. வெப்பேரி முழுவதும் சுற்றி பார்த்தவர்கள் தாரங்கனின் வீடு இருந்த தெருவையும் பார்த்தார்கள். இப்போது அவையெல்லாம் மாறியிருந்தது. குடியிருப்பு பகுதிகள் எல்லாம் பெரிய கட்டிடங்களாக இருந்தது. ஆனாலும் அவருக்கு எல்லாவற்றையும் திரும்ப பார்த்த திருப்தி கிடைத்தது. இதழில் சிறு புன்னகையுடன் எல்லாவற்றையும் பார்த்தவர் வசந்தன் ரேவதியோடு நந்தம்பாக்கம் சென்றார். அங்கே விருது விழா நடக்கும் இடத்திற்கு அருகில் ஹோட்டலில் அறை எடுத்தவர்கள் மாலை வரை நன்றாக ஓய்வெடுத்து சாயங்காலம் விழாவிற்கு கிளம்பினார்கள். இவர்கள் வந்துவிட்டதாகவும் ஆறு மணிக்கு கண்டிப்பாக விழா நடக்கும் இடத்திற்கு வருவதாகவும் வசந்தன் அந்த தனியார் தொலைக்காட்சியின் நபருக்கு தகவல் அனுப்பியிருந்தான். மாலையில் மூவரும் அந்த விழா நடக்கும் இடத்திற்கு வந்தபோது உண்மையில் பிரமித்து போயினர். அத்தனை பெரிய மேடை, அவ்வளவு அலங்காரங்கள், மின்னும் விளக்குகள், இது எல்லாவற்றிற்கும் மேலாக திரளான ஜனங்கள் என அந்த இடமே பிரம்மாண்டமாக இருந்தது. அவர்கள் மூவரும் இத்தனை பேர் மத்தியில் வந்து விருது வாங்குவர் என்று கனவிலும் நினைக்கவில்லை. அதற்கும் மேலாக அநேக சினிமா பிரபலங்கள், தொழில் அதிபர்கள், சில அரசியல் புள்ளிகள் என்று கூட அங்கே வந்திருந்தனர். எல்லாவற்றையும் ஒரு உற்சாகத்தோடு பார்த்தவாறே வசந்தன் ரேவதியோடும் தாத்தாவோடும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த இடத்தில் அமர்ந்தான். அவர்கள் சொன்ன நேரத்திற்கு வந்திருந்தாலும் விழா தொடங்கியது என்னவோ ஏழரை மணிக்குத்தான். அன்று தாரங்கன் வீடு வந்தபோது தபு படுத்திருந்தாள். எப்போதும் அவன் வரும் நேரம் சமையல் கட்டிலோ அல்லது பாட புத்தகத்தோடு இருப்பவள் இன்று படுத்திருக்க, என்னாச்சு பிள்ளை, உடம்புக்கு என்ன செய்து என்று சத்தம் கொடுத்தவன் கொல்லைப்புறம் சென்று கை கால்களை கழுவிவிட்டு வந்ததும் அவள் எழவில்லை. அருகே வந்து தொட்டு பார்க்க உடம்பு சுடுவது போல இருந்தது. அவளை எழுப்பியவன், என்னாச்சு பிள்ள, என்ன செய்து? காலையில நல்லா தானே இருந்த என்று பதட்டப்பட, ஒன்னும் இல்லைங்க, அசதியா இருக்குன்னு படுத்த என்றாள். உடம்பு சுடுதே, வாப்புல ஆஸ்பத்திரிக்கு போவோம். அதெல்லாம் வேணாம், சரியா போகும், நான் கஷாயம் காய்ச்சி குடிச்சுக்கிறேன் என்று அவனை அருகே அமர வைத்தவள், எனக்கு மசக்கையா இருக்குன்னு நினைக்கிறேன் என்றாள் அவள். அவன் முகம் பார்க்க முடியாமல் வளையல்களை எண்ணியபடி, என்னப்ல சொல்ற, நெசமாவா என்று அவன் ஆச்சரியத்தில் அதிர்ந்து கேட்க, தெரியல, அப்படிதான் தோணுது, தலைக்கு குளிக்கலையே, என்ன சும்மாவா இருக்க விட்டிய என்று அவனை அடிக்க, நீதான் கண்ணாலேயே உயிரை தயிராட்ட கடையிறிய, அப்புறம் எப்படி சும்மா இருக்க விடுறது என்று அவளை சந்தோஷமாக கட்டி கொண்டான். காலேஜுக்கு போகணுமே, இன்னும் பரிச்சை முடியலையே, என்னத்த பண்றது? அதெல்லாம் நீ படிப்ப, இனிமே உனக்கு படிக்கிறதும் என் பிள்ளைக்கு பாடம் நடத்துறதும் தானே வேலை, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்றான். யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும்ல, பிறகென்ன, நான் வேணா வந்து உன் வாத்தியாட்ட பேசவா? ஐயோ, வாத்தியாரமா இல்ல, பிரின்சிபல். எல்லாம் ஒண்ணுதே, நாளைக்கு வந்து சொல்லிட்டு போறேன், அப்பதான் கவனமா இருப்பாங்க. உனக்கு என்ன பிள்ளை வேணும் அப்படின்னா? அப்படிலாம் எதுவும் இல்ல. உனக்கு எதுவும் ஆசை கனவு இருந்தா சொல்லுப்ல. நீங்க எனக்கு முன்னாடியே செத்துடணும், அது மட்டும்தான் எனக்கு எப்பவும் ஆசை வேண்டுதல் எல்லாமே. அப்படியா, நான் இல்லாம இருந்துருவியா என்று அவளை கட்டி கொண்டு கேட்க, தெரியல, ஆனா நான் இல்லாம நீங்க இருக்க வேண்டாம் என்றாள் அவனை இன்னும் அதிகமாக இறுக்கிக் கொண்டு. இக்பார் கண்மணி அக்காவிடம் வருவதற்கே இரண்டு மாதங்கள் ஆனது. அதுவரை அவரை பற்றி அவனுக்கு தெரியவில்லை. அவரை பற்றி தெரிந்து கொண்டவன் முதல் வேலையாக அவர் வீட்டிற்கு சென்று ரங்கன் எதுவும் சொல்லிச் சென்றானா என்று கேட்டான். இறந்தவன் பற்றி இப்படி ஒரு கேள்வி கேட்க கண்மணி அக்காவிற்கு யோசிக்க வேண்டியிருந்தது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்கக்கா, மாமா எதுவும் சொல்லிட்டு போனாரா என்று மறுபடியும் கேட்க, அவன அவன் கண்ணாலத்துலதான் பார்த்தேன் அன்னைக்கு, நான் வாழுவேன்னு சொன்னான். அதுக்கு முன்னாடி கூட ஆயுசுக்கு இவ கூட வாழுவேன்னு தானே சொன்னா, ஆனா இப்படி ஆகும்னு நினைக்கலையே. இல்லக்கா, எனக்கு என்னமோ தோணுது. என்னப்பா சொல்ற, அவங்க தலையெழுத்து அவ்வளவுதான், நம்ம என்ன செய்ய முடியும் என்று அழுக. அதுக்கு முன்னாடின்னு சொன்னீங்களே, அது எப்போ, எங்க, அப்ப அக்கா கூட இருந்துச்சா என்று கேட்க அவனிடம் தபுவை பற்றி சொல்வதா வேண்டாமா என்று யோசித்தார். என்னக்கா சொல்லுங்க. இல்லப்பா, எனக்கு தெரியல, தயவு செஞ்சு சொல்லுங்க, எனக்கு மாமா சொன்னதெல்லாம் இன்னும் காதுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டே இருக்கு என்றார். என்னப்பா சொன்னா? நீங்க என்கிட்ட முழுசா சொல்லிடுங்களேன், எங்க அக்கா மாமா பத்தி தெரிஞ்சுக்க எனக்கு உரிமை இல்லையா?
என்று கேட்க அவனை தனி அறைக்கு அழைத்துச் சென்றவர் தபுவை பற்றியும் ரங்கனை பற்றியும் முழுதாக சொல்லி முடித்தார். தன் குடும்ப சூழ்நிலைக்காக தபு சில நாட்கள் உடம்பை விற்று சம்பாதித்தாள் என்றாலும் தன் மனைவி பற்றி ரங்கன் எவருக்கும் சொல்லவில்லை. அவளை முகத்தை மூடியே சந்தித்தான். எல்லோரும் பார்க்கும்போது அவளது முகத்திரை விலக்கி தனது மனைவியாக காண்பித்தான். கண்மணி அக்காவை தவிர வேறு எவருக்கும் ரங்கன் அவளை எங்கே எப்போது சந்தித்தான் என்று தெரியாதே. ரங்கன் எல்லோருக்கும் காண்பித்த தபு கல்லூரி படிக்கும் பெண் மட்டுமே. தன் குடும்ப மானத்தையும் சேர்த்து ரங்கன் பாதுகாத்திருக்கிறான் என்று தெரிந்த நொடி இக்பார் இன்னும் அதிகமாக அழுதான். ரங்கன் தனக்கு இருக்கும் நெருக்கடிகளுக்கு மத்தியில் தனது நிலைமை எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் என்று யோசித்ததால் இக்பாரை சந்தித்து அவனிடமும் நட்பு பாராட்டியிருந்தான். முதலில் தயக்கம், கோபம், பயம் எல்லாம் இருந்தாலும் ரங்கனின் ஆழ்ந்த வார்த்தைகள் இக்பாரை தொட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக ரங்கனை நம்ப ஆரம்பித்திருந்தான். சிரித்து பேசி பழகவில்லை என்றாலும் ரங்கன் சொல்வதை கேட்டுக்கொள்வான். அப்படி அவன் ரங்கனை சந்தித்தது அவர்களது திருமணத்திற்கு பிறகுதான். எப்படியும் வீட்டில் இவர்கள் காதல் விஷயம் தெரிந்தால் பெரிய பிரளயமே நடக்கும் என்று அவன் யூகித்திருக்க அவர்களும் பெரும் சாபம் மட்டும் விட்டுவிட்டு மகளை ஊரை விட்டு அனுப்பிவிட்டனர். அதன் பிறகு இப்போதும் ரங்கன் வந்திருப்பதன் நோக்கம் புரியாமல் அவனை ஏறிட, வண்டியில ஏறி இக்பாரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று அழைக்க அவனது குரலில் இருந்த ஏதோ ஒன்று அவனை ரங்கனுடன் அழைத்துச் சென்றது. தபுவை முதன் முதலில் சந்தித்த ஏரிக்கரை அருகே அவனை அழைத்துச் சென்றவன், இக்பாரு, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதுக்கு தான் கூட்டியாந்தேன். சொல்லுங்க. உன்னை நம்பலாமா? அப்படின்னா இது என்ன கேள்வி? நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க, இப்ப இப்படி கேட்டா என்ன அர்த்தம்? உன்னை நோட்டம் பாக்குறேன்னு அர்த்தம். அக்கா எப்படி இருக்குது? அவ என் பொஞ்சாதி, அவளை நான் மகாராணி மாதிரி பாத்துக்குவேன். அப்போ வேற என்ன விஷயம்? நாங்க கொஞ்ச நாள் தான் இருப்போம். அப்படின்னா? என் பொஞ்சாதிக்கு அவ வீடுனா உசுரு, அவளுக்கு உங்களெல்லாம் அவ்வளவு பிடிக்கும், கூடவே என்னையும் பிடிக்கும்னு கட்டிக்கிட்டா. ஒருவேளை உங்களை கொஞ்ச நாள் கழிச்சு மனசு மாறினா என்னை பத்தி விசாரி. அதான் உங்க வீடே தெரியுமே. ம், வீடு இருக்கும், ஆனா யோசிச்சு விசாரி. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லு, அவ உங்களை எல்லாம் ரொம்ப நேசிக்கிறான்னு, முடிஞ்சா மன்னிச்சு ஏத்துக்க சொல்லு என்று சொன்னவன் அவனை அவர்கள் ஊரின் எல்லையில் விட்டு சென்றான். ஆனால் இக்பாருக்கோ எதுவுமே புரியவில்லை. என்ன விசாரிக்க வேண்டும், எதற்கு விசாரிக்க வேண்டும், யாரை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று குழம்பினான். அதை பற்றி சில நாட்களில் அவன் மறந்து போனான். ரங்கன் அதன்பின் அவனை சந்திக்கவில்லை என்பது அவன் பற்றிய நினைவுகளை மறக்கச் செய்திருந்தது. அதையெல்லாம் மனதிற்குள் மறுபடியும் ஒருமுறை ஓட்டி பார்த்தவன் கண்மணி அக்கா சொன்னதையெல்லாம் மனதிற்குள் குறித்து கொண்டான். அடுத்து எங்கே செல்வது, யாரை விசாரிப்பது என்று அவனுக்கு புரியவில்லை. ஆனால் ரங்கன் சொன்னதற்கு ஏதோ உள்ளர்த்தம் உண்டென்று நம்பினான். இறந்த பின் அவனை பற்றி எதற்கு விசாரிக்க வேண்டும் என்று யோசித்தான். இக்பாரின் தேடல் இரண்டு வருடங்களுக்கு பிறகு சந்திரகாந்தின் முன்பு அவனை நிறுத்தியது. ஆனால் ரங்கன் எதிர்பார்த்த இக்பாராக இல்லாமல் வேறு ஒரு அவதாரம் எடுத்திருந்தான் அவன். தபு தன் குடும்பத்தின் மேல் அதிக நேசம் வைத்திருக்கிறாள் என்ற காரணத்தால் அவளை இழப்பது என்பது அவள் குடும்பத்திற்கும் வலிக்கும் என்பதால் தங்களை பற்றி குறிப்பாக உணர்த்தி சென்றிருந்தான். ஆனால் இக்பாரு ரங்கனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி நாளுக்கு நாள் இருள் உலகத்தின் உள்ளே செல்ல ஆரம்பித்திருந்தான். ரங்கனை பற்றி சிறு குறிப்பாயிலும் கிடைக்குமா என்று தேடி தேடி அவனே இன்னொரு ரங்கனாக பலியாகி போனான்.
ரங்கன் தன் அக்காவுடன் நிச்சயம் எங்கோ உயிரோடு இருக்கிறான் என்று அவனது உள்மனது அடித்து சொல்லியது. எங்கெங்கோ விசாரித்தும் எதுவும் பதில் இல்லாமல் சந்திரகாந்தின் முன்பு வந்து நின்றான். தன் முன்னே வந்து நின்ற இக்பாரை கேள்வியாக பார்த்த சந்திரகாந்த் அவனை யார் என்று விசாரித்தார். மதுரையிலிருந்து வரேன். ரங்கனை பத்தி கொஞ்சம் பேசணும். அவன் செத்து போய் ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். மதுரையில இருந்தப்போ ஒரு தீ விபத்துல இறந்துட்டதா கேஸ் க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்ப பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன் என்றார். இல்ல, எனக்கு அப்படி தோணல. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சா சொல்லிடுங்க என்று கேட்டு பார்த்தான். அவர் வாயிலிருந்து முத்து உதிரவில்லை.